ஜெகதீப் தங்கரை காங்கிரஸ் குறிவைப்பது ஏன்? இந்துக்களை அவமதிக்கும் ராகுல்.
இந்திய சிறுபான்மையினருக்காக இரத்த கண்ணீரே வடிக்கிற ராகுல் காந்தி வங்கதேச சிறுபான்மையினருக்காக சாதா கண்ணீர் கூட வடிப்பதில்லை.
அதானி விவகாரம் ஸ்டாலினுக்கு அண்ணாமலை சவால்.
உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். ஜெகதீப் தங்கருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் எதற்கு?
வணக்கம் நண்பர்களே. துணை ஜனாதிபதியும் ராஜ்யசபா தலைவருமான ஜெகதீப் தங்கரை பதவியிலிருந்து நீக்கும் வகையில் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான நோட்டீஸை எதிர்க்கட்சிகள் இந்த மாதம் 10ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அளித்தன. ராஜ்யசபாவை வழி நடத்துவதில் தங்கர் பாரபட்சத்துடன் செயல்படுகிறார் என்று குற்றம் சாட்டி எதிர்க்கட்சிகள் தரப்பில் இந்த நோட்டீஸ் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ராஜ்யசபா செயலாளர் PC மோடியிடம் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ஜெயராம் ரமேஷ், நசீர் ஹுசைன் ஆகியோர் நோட்டீஸ் அளித்தனர். அதில் காங்கிரஸ், திமுக, ராஷ்டிரிய ஜனதா தளம், திரிணாமுல் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளில் 60 எம்பிக்கள் கையொப்பமிட்டு இருக்கின்றனர். அரசமைப்பு சட்ட பதவி வகிக்கும் எம்பிக்கள் கையெழுத்திடவில்லை. காங்கிரசுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, நாடாளுமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் சோனியா காந்தி, பிற கட்சிகளின் அவைக்குழு தலைவர்கள் கையெழுத்திடவில்லை. மாநிலங்களவையில் பல்வேறு விவகாரங்களில் ஜெகதீப் தங்கருக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே உரசல் ஏற்படும் நிலையில் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான நோட்டீஸை எதிர்க்கட்சிகள் அளித்துள்ளன. அரசமைப்பு சட்டத்தின் 67B பிரிவின்படி ராஜ்யசபா மற்றும் லோக்சபாவில் பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரவுடன் நிறைவேற்றப்படும் தீர்மானத்தின் மூலம் குடியரசு துணைத் தலைவரை பதவியிலிருந்து நீக்க முடியும். குறைந்தபட்சம் 14 நாட்களுக்கு முன்னர் நோட்டீஸ் அளிக்க வேண்டும். தீர்மானம் கொண்டு வர குறைந்தபட்சம் 50 எம்பிக்கள் ஆதரவு தேவை. நாடாளுமன்றத்தில் தங்களுக்கு பெரும்பான்மை பலம் இல்லாத போதும் தங்கர் மீதான எதிர்ப்பை பதிவு செய்வதற்காக இந்த முன்னெடுப்பை எதிர்க்கட்சிகள் மேற்கொண்டுள்ளன. 1954, 1966, 1987 ஆகிய ஆண்டுகளில் அப்போதைய லோக்சபா சபாநாயகருக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. அவற்றில் 2 தீர்மானங்கள் தோற்கடிக்கப்பட்டன. குறைந்தபட்ச 50 எம்பிக்களின் ஆதரவு இல்லாததால் ஒரு தீர்மானம் நிராகரிக்கப்பட்டது. ராஜ்யசபா தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படுவது இதுவே முதன்முறை. ஜெகதீப் தங்கர் மேல எதற்காக இப்படி ஒரு முயற்சி? அவரை பிக்ஸ் பண்ணணும்னு ஏன் எதிர்க்கட்சிகள் நினைக்கின்றன? அவர் மேல ஏன் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும்?
அதற்கு மல்லிகார்ஜுன கார்கே இரண்டு காரணங்களை கூறியிருக்கிறார். ஒண்ணு, அவர் ஹைஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாதிரி நடந்துக்கிறாரு, இந்த அவையின் மூத்த உறுப்பினர்களுக்கே அவர் அறிவுரை வழங்குகிறார் அப்படின்னு. அறிவுரை வழங்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறார் ஜெகதீப் தங்கர், அதனால அறிவுரை வழங்குகிறார். இன்னொன்று, இந்த அவையின் மூத்த உறுப்பினர்கள் தாங்கள் மூத்த உறுப்பினர் அப்படிங்கிற அந்த ஸ்தானத்துக்கு ஏற்றபடி அதன்படி அவர்கள் ஒழுகவில்லை. மூத்த உறுப்பினர்களாக இருந்து கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார். மூத்த உறுப்பினர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும், அவர்கள் அந்த விதமாக நடந்து கொள்ளவில்லை. அப்போ அறிவுரையை வழங்குகிறார். இந்த அறிவுரை வழங்குவதே தவறு அப்படின்னு சொல்லி அதற்காக ஜெகதீப் தங்கருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம். அவர் சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, மத்திய அரசுடைய செய்தி தொடர்பாளர் போல நடந்து கொள்ளுகிறார். பட் எதை வச்சு அப்படி சொல்லுகிறார், என்ன அடிப்படையில் சொல்லுகிறார், அதற்கான ஆதாரம் எதையும் மல்லிகார்ஜுன கார்கே தரவில்லை. ஆனால் காங்கிரஸ் தரப்புல சொல்லப்பட்டிருக்க, அபிஷியலா சொல்லப்பட்டிருக்க காரணங்கள் இரண்டு தான். ஒன்னு, மத்திய அரசின் செய்தி தொடர்பாளர் போல ஜெகதீப் தங்கர் நடந்து கொள்ளுகிறார். இன்னொன்று, அவர் அறிவுரை வழங்குகிறார். எங்களுக்கு யாரும் அறிவுரையெல்லாம் வழங்கிடக்கூடாது, நாங்களே பெரிய அறிவாளிகள் தான் அப்படிங்கிறது மல்லிகார்ஜுன கார்கே சொல்ல வருவது. இப்ப அதன் காரணத்தினால அவங்க கொண்டு வர்றாங்க. ஆக்சுவலா உண்மையிலேயே ஜெகதீப் தங்கருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்? இதற்கு மேலும் ஜெகதீப் தங்கரை விட்டு வைக்க கூடாது, அவரை மிரட்டியே ஆகணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் நினைப்பதற்கு என்ன காரணம்? ரொம்ப ரீசெண்டா ஒரு சம்பவம் நடந்தது. ராஜ்யசபால ஒரு எம்பியினுடைய இருக்கையில கேஷா 50,000 ரூபாய் கட்டு இருந்தது. இதை ராஜ்யசபா முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போனதுக்கு அப்புறம் அந்த ராஜ்யசபாவை பராமரிக்கக்கூடிய ஊழியர்கள் கண்டெடுத்தார். எப்போதுமே ராஜ்யசபால எதை கண்டெடுத்தாலும் சரி, ஒரு சின்ன காகிதமோ ஒரு சின்ன கடிதமோ எதுக்கு இது பண்ணாலும் சரி, அது ராஜ்யசபாவுடைய தலைவர்கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. ஏன் அப்படின்னா ராஜ்யசபாவுடைய கஸ்டோடியன் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய, ராஜ்யசபாவின் தலைவராக இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட். இப்ப அதே போல லோக்சபால எதை கண்டெடுத்தாலும் சரி, அதை சபாநாயகர்கிட்ட ஒப்படைப்பாங்க. ஏன்னா லோக்சபாவுடைய கஸ்டோடியன் ஸ்பீக்கர். சோ அதே போல இந்த 50,000 ரூபாய் கட்டை அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்கிறப்போ எழுத்துப்பூர்வமா அவங்கள்ட்ட வாங்குறார். என்னன்னா, இந்த கட்டை எங்க கண்டுபிடிச்சிங்க, எந்த இருக்கையில் இந்த கட்டு இருந்தது, இதெல்லாம். அப்போ அவங்க இருக்கை நம்பர்லாம் சொல்றாங்க. இப்ப அந்த இருக்கை யாருக்கு உரிய இருக்கை அப்படின்னு ஆய்வு செய்கிற போது அது காங்கிரஸ் எம்பியாக இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞரான அபிஷேக் மனு சிங்வியுடைய இருக்கை என்று தெரிய வருது. இப்போ இத ராஜ்யசபால அவர் அனௌன்ஸ் பண்ணுகிறார். ராஜ்யசபால 50,000 ரூபாய் கட்டு கண்டெடுக்கப்பட்டது. இது இத்தனா நம்பர் இருக்கையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. அந்த இருக்கைக்கு உரிய எம்பியின் பெயர் அபிஷேக் மனு சிங்வி அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
After the adjournment of the House yesterday, apparently a wad of currency notes was recovered by the security officials from seat number 222, presently allotted to Sri Abhishek Manu Singhvi, elected from the state of Telangana for the term 2024 to 2026. The matter was brought to my notice and I felt it expedient as per practice and ordainment to ensure that investigation takes place in accordance with law, and the same is underway.
மற்றபடி இந்த பணம் சிங்விக்கு சொந்தமானதுன்னு கூட அவர் சொல்லல. சிங்வியுடைய அந்த இருக்கையில இந்த பணம் இருந்தது அப்படின்னு சொல்றார், அவ்வளவுதான். மேட்டர் ஆஃப் ஃபேக்ட் என்ன உண்டோ அதை அப்படியே சொல்லியிருக்கிறார். அதை கண்டுபிடித்த தந்த காவலர்கள் கூறியதை அவைக்கு அவர் தெரியப்படுத்தினார். ஏன் தெரியப்படுத்தினார்னா அப்படி தெரியப்படுத்த வேண்டிய அவர் கடமை, அதை செய்தார். இப்போ அபிஷேக் மனு சிங்வி டோட்டலா பகிரங்கமா எக்ஸ்போஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு, அம்பலப்பட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானது. உடனே இது வேண்டுமென்றே சொல்லப்படுகிறது அப்படின்னு அது ஒரு பெரிய கூச்சம். ஜெகதீப் தங்கர் இந்த ராஜ்யசபாவுடைய சேர்மனா எத்தனை காலமாச்சு, இன்னைக்கு வரைக்கும் எந்த எம்பி மீதாவது இந்த விதமான புகாரை அவர் சொன்னது உண்டா? ஒரு இருக்கையிலேருந்து 50,000 கண்டுபிடிக்கிறாங்க, அவர் கையில கொடுக்கறாங்க, அதை அவர் அனௌன்ஸ் பண்றாரு, அவ்வளவுதான். இப்ப இந்த மாதிரி ஒரு 50,000 கிடைக்கல அப்படின்னா அவரும் சொல்லி இருக்க போறது இல்லை. அப்படின்னா எதிர்கட்சி எம்பிக்கள் மத்தியில கேஷா ஏதோ பணம் புழங்கிக்கிட்டே இருக்கு, ஏதோ டீலிங்ஸ் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்ப இதை டோட்டலா ஜெகதீப் தங்கர் போட்டு உடைக்கிறார், அம்பலப்படுத்துகிறார். இல்ல இன்னொன்னு சொல்லி ஆகணும், அபிஷேக் மனு சிங்வி ஒன்றும் பெரிய உத்தம புத்திரர் ஒன்றும் கிடையாது, நாணயமானவர்லாம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு முன்னால அவருடைய சேம்பர்லயே ஒரு பெண் வழக்கறிஞரோடு அவர் சல்லாபத்திலும் உல்லாசத்திலும் ஈடுபட்ட சம்பவம் எல்லோருக்கும் நினைவில் இருக்கும். அதை யாரோ வீடியோவா எடுத்து வைரல் ஆக்கினார். அதுல இருந்து அபிஷேக் மனு சிங்வி எப்படிப்பட்ட ஒரு உத்தமர் அப்படிங்கறத எல்லாருமே புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்டவர் தான் இந்த 50,000 ரூபாய் கட்டு என்னுடைய இருக்கையில இருக்கு அப்படின்னு ஜெகதீப் தங்கர் சொல்லிட்டார். ஏன்னா அப்படி கோவப்பட்டு இப்ப அவருடைய மூளையிலையும் அவருடைய எண்ணத்திலும் உதயமான ஒரு சூப்பர் ஐடியா தான் ஜெகதீப் தங்கரை பிக்ஸ் பண்ணணும், அதற்காக அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வர வேண்டும். இதுதான் மெயின் ரீசன். பட் இது கொண்டு வர்றதுனால என்ன புண்ணியம் என்னன்னா, எதிர்கட்சிகளுக்கு மெஜாரிட்டியே கிடையாது பார்லிமெண்ட்ல. நிச்சயமா இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடையும், இது உறுதி. நிச்சயமா தோல்வி அடையும் தெரியும். அப்புறம் ஏன் வேணும்னே செய்யணும்? அதுல அவர்களுக்கு என்ன பெனிஃபிட்? இங்கதான் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்கு.
என்னன்னா, ரீசெண்டா மிக முக்கியமான ஒரு உண்மை இந்தியா முழுக்க ரெக்கை கட்டி பறக்கிறது. அது என்ன அப்படின்னா, காங்கிரசுக்கும் இந்திய எதிரியான ஜார்ஜ் சோரஸுக்கும் இடையிலான உறவு பற்றி நிறைய பேசப்படுகிறது. ஜார்ஜ் சோரஸுக்கும் ராகுல் காந்திக்கும் இடையிலான நெருக்கம் பற்றி நிறைய பேசப்படுகிறது. குறிப்பாக ஜார்ஜ் சோரஸுடைய அமைப்புகளுக்கும் நேரு குடும்பத்துக்கும் இடையிலான உறவு குறித்து நிறைய பேசப்படுகிறது. காங்கிரசுடைய முன்னாள் தலைவரான சோனியா காந்தி தலைமையில் இயங்கி வரக்கூடிய ராஜீவ்காந்தி பவுண்டேஷனுக்கும் ஜார்ஜ் சோரஸுடைய ஓபன் சொசைட்டி மற்றும் அது தொடர்பான நிறுவனங்களுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டு வருகின்றன. அதனால காங்கிரசுடைய முகமூடி, அதிலும் குறிப்பா ராகுலுடைய முகமூடி கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு ஃபேஸ் சேவிங் எஃபர்ட்டை ராகுல் காந்தி எடுத்தாக வேண்டி இருக்கிறது. அதுக்கு என்ன எடுக்க முடியும்? நான் ஜார்ஜ் சோரஸ் அமைப்புகளோட சம்பந்தப்படலை, ஜார்ஜ் சோரஸ் யாருன்னே தெரியாது அப்படின்னு ராகுல் காந்தியால சொல்ல முடியாது. ஏன்னா ஜார்ஜ் சோரஸ் அமைப்பை சார்ந்த பல பேரை ராகுல் காந்தி தன்னுடைய வெளிநாட்டு பயணங்களின் போது சந்தித்து இருக்கிறார். நாமே அதற்கான போட்டோ ஆதாரங்களை பலமுறை வெளியிட்டு இருக்கிறோம். ராகுல் காந்தி தன்னுடைய அமெரிக்க பயணத்தின் போது ஜார்ஜ் சோரஸுடைய ஓபன் சொசைட்டியை சார்ந்த மிக முக்கிய நிர்வாகியான சுனிதா விஸ்வநாத்தை சந்தித்தார். அதற்கான புகைப்படங்கள் வெளிவந்திருக்கின்றன, போட்டோ எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, இவ்வளவும் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த சூழ்நிலையில இதெல்லாம் பொய்ன்னு நிரூபிக்க முடியாது காங்கிரஸால. காங்கிரஸால தப்பிக்கவே முடியாது. கரெக்டா கிங் செக் வச்ச மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்யலாம்? மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவது. நீங்க எப்பெல்லாம் உங்களால நிரூபிக்க முடியலையோ அப்போ ஒரு கட்சி என்ன செய்யும்னா மக்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய அடுத்த கட்ட வேலையை ஆரம்பிக்கும். அப்ப எதையாவது ஒண்ணு சொல்லி மொத்த இந்தியாவுடைய பார்வையும் திசை திருப்புவது. அதற்காகத்தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்கும் என்று தெரிந்தே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. அதற்கு அதனுடைய தோழமை கட்சிகளும் உதவி புரிகின்றன. இவ்வளவுதாங்க மொத்த காரணம், வேற ஒண்ணுமே. கடைசியில் ரொம்ப மலிவான ஒரு சீப்பான ரீசனுக்காக ராஜ்யசபாவுடைய தலைவரை இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி கொச்சைப்படுத்த தொடங்கி இருக்கிறது காங்கிரஸ். ரொம்ப ஒரு தவறான முன்னுதாரணத்தை அவங்க ஏற்படுத்த போறாங்க. ஏன்னா சுதந்திர இந்தியால இதுவரைக்கும் துணை ஜனாதிபதி மேல யாருமே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததில்லை. முதல் தடவை அந்த மோசமான விஷயத்தை அரங்கேற்ற போகிறது காங்கிரஸ். பட் நீங்க இந்திய வரலாற்றை, அது குறிப்பா சுதந்திரத்துக்கு பிந்தைய வரலாற்றை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா மோசமான விஷயங்களுக்கும் காங்கிரஸ் தான் பிள்ளையார் சுழி போட்டு. இந்தியாவில ஒரே ஒரு முறை தான் எமர்ஜென்சி வந்தது.
இந்திய அரசமைப்பு சட்டம் ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் கொடுத்த அடிப்படை உரிமைகள் நசுக்கப்பட்டு அதிகாரபூர்வமாக முடக்கப்பட்டன. 22 months இருந்தது. அது யார் செஞ்சா? காங்கிரஸ் செய்தது. அன்றைக்கு இந்திரா காந்தி செய்தது. நீங்க ஒவ்வொரு மோசமான விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது காங்கிரஸில் இருந்து தான் ஆரம்பமாகி இருக்கும். அதே போல இந்த ஒரு மோசமான முன்னுதாரணத்தையும் காங்கிரஸே தொடங்கி வைத்திருக்கிறது. வழக்கம் போல இந்த விஷயத்தில் காங்கிரஸ் வீழ்ச்சி அடையும், தோற்கும், இது உறுதி.
சம்பல் மசூதி சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் ராகுலையும் சந்தித்திருக்கிறார்களே.
நீங்க வந்து பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்றீங்க, அதுதான் ரொம்ப வியப்பா இருக்கு. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, சம்பல் மசூதி சம்பவம் ரொம்ப அமைதியாக முடிந்திருக்க வேண்டிய ஒரு சம்பவம். சம்பல் மசூதியில நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு இணங்க நவம்பர் 24ஆம் தேதி இரண்டாவது முறையாக ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய அதிகாரிகள் அந்த மசூதிக்குள்ள போய் ஆய்வு நடத்தி திரும்புகிறார்கள். காலையில 7:30க்கு ஆய்வு நடத்த தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட 10, 10:30க்கு முடிஞ்சது. 11 மணிக்கு வெளியில வர்றாங்க. இந்த ஆய்வை நடத்திய போது சம்பல் மசூதி நிர்வாகிகள், அப்புறம் சம்பல் மசூதிக்கான அந்த நிர்வாகிகள் கமிட்டிக்கான வழக்கறிஞர் எல்லாருமே இருக்காங்க. அவங்க முன்னிலையில தான் இந்த ஆய்வு நடக்கிறது. சரி, ஆய்வினுடைய நோக்கம் என்ன? விஷ்ணு சங்கர் ஜெயின் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். என்னன்னா, இது ஒரு காலத்துல ஒரு பெரிய வைஷ்ணவ கோயிலா ஹரி மந்திராக இருந்தது. பாபர் காலத்துல அதை வந்து இடிச்சு மசூதி ஆக்கிட்டாங்க. இப்போ 1920ல இருந்தே இது ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இருந்து வருகிறது. அங்க தொழுகையோ எதுவுமே நடக்கிறது இல்லை. சோ இந்திய தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டுல தான் அது இருந்து வருகிறது. ஆனா இப்போ வரைக்கும் இந்த சைட்டுல, அதாவது இந்த கட்டடத்துக்குள்ள ஆய்வே நடத்த முடியல. ஒவ்வொரு தடவையும் ஆய்வு நடத்தணும்னா ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஆய்வுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி விஷ்ணு சங்கர் ஜெயின் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அந்த கோரிக்கையை மறுக்கிறதுக்கு அன்னைக்கு மசூதி தரப்புல யாருமே அப்பியர் ஆகல, எந்த வழக்கறிஞரும் வரல. அதனால எக்ஸ்பார்ட்டியா தீர்ப்பாச்சு. என்னன்னா, தாராளமா ஆய்வு பண்ணலாம், இதுல ஒன்றும் தப்பு இல்லை, ஏற்கனவே இந்த மசூதி ஒன்றும் புழக்கத்துல இல்லை, அது ஆல்ரெடி இந்திய தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. தன்னுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற இடத்திலேயே தொல்லியல் துறையினால ஒரு ஆய்வை மேற்கொள்ள முடியலன்னா இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு, தாராளமா ஆய்வை மேற்கொள்ளலாம் சொல்லி நீதிபதி சொல்ல, அதன் அடிப்படையில நவம்பர் 24ஆம் தேதி இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. சோ இப்போ ஆய்வை முடிச்சுட்டு அவங்க காலையில ஒரு 10:30 to 11 மணிக்கு அதிகாரிகள் வெளியில வர்றாங்க. வெளியில வர்றப்ப திடீர்னு 3 திசையில இருந்து கல்லெறிதல் சம்பவம், சரமாரியா கல்லை விட்டு எறிகிறாங்க. இப்படி கல்லை விட்டு எறிகிறப்போ இது அதிகாரிகளை பாதுகாக்க வேண்டிய கடமை அங்க இருக்கக்கூடிய போலீசாருக்கு ஏற்படுகிறது. அப்போ போலீசார் அந்த கூட்டத்தை கலைப்பதற்காக துப்பாக்கி சூடு நடத்துகிறார்கள். அதுல 3 பேர் உயிரிழக்கிறார்கள். இல்ல உண்மையிலேயே பாதிக்கப்பட்டது போலீசார், அந்த அதிகாரிகள். காவல்துறையினர் தரப்புல 30 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. அதோடு மட்டுமல்ல, இந்த கல்வீசி தாக்குதல் நடத்தியவர்கள் துப்பாக்கியும் வைத்திருந்தார்கள். துப்பாக்கியால சுட்டாங்க. அப்படி துப்பாக்கியால அவர்கள் சுட்டதுல அங்க இருக்கக்கூடிய அந்த மாவட்ட எஸ்பி, ரூரல் எஸ்பியினுடைய செய்தி தொடர்பாளருடைய காலில் குண்டு பாய்ந்தது. அங்க இருந்த சப் கலெக்டருடைய கால் எலும்பு முறிந்தது. இவ்வளவு நடந்திருக்கு. இல்ல நேரடியா பாதிக்கப்பட்டது அவர்கள். இந்த பாதிப்பை உருவாக்கினது திடீர்னு கல்வீசி தாக்குதல் நடத்திய ஒரு கூட்டம், ஒரு கும்பல். அப்போ இந்த கும்பலை கலைக்கிறதுக்கு நடத்தின துப்பாக்கி சூட்டுல 3 பேர் இறந்தார்கள். அந்த 3 பேரும் முஸ்லிம்கள். இப்போ ராகுல் காந்தி யாரை சந்திக்கிறார் அப்படின்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட தரப்பை மட்டும், கல்வீசி தாக்கிய அந்த கும்பலுடைய பிரதிநிதிகளை அவர் சந்தித்திருக்கிறார். அவர்களை சம்பல் மசூதி விவகாரத்துல பாதிக்கப்பட்ட பிரிவினர்னு ராகுல் காந்தியும் காங்கிரசும் சொல்லுகிறது. நமக்கு என்ன ஒரு கேள்வினா, சம்பல் மசூதியில தவறு முழுக்க முழுக்க அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தின் பேர்ல இருந்தும் கூட இவ்வளவு பரிவு காட்டி, இவ்வளவு அக்கறை காட்டி அவர்களை டெல்லிக்கு வரவழைத்து அவர்களுடைய குறைகளை எல்லாம் கேட்கிற ராகுல் காந்தி இன்றைக்கு வரைக்கும் வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது நடத்தப்பட்டு வரும் அட்டூழியங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இதை தட்டி ஒரு வார்த்தை பேச. வங்கதேசத்தில் இந்துக்கள் வேட்டையாடப்படுகிறார், அவர்களது உடைமைகள் சூறையாடப்படுகின்றன, அவர்களது கடைகள் கொள்ளையடிக்கப்படுகின்றன, இந்துக்களின் கோயில்கள் தீ வைத்து எரிக்கப்படுகின்றன, கோயில்களுக்குள் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் சிதைக்கப்படுகின்றன. எல்லாம் சரமாரியா நடக்குது. எங்கேயோ நடக்கல, பக்கத்துல நடக்குது. பாலஸ்தீனத்துக்கும் எங்கோ இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்துக்கும் சிறிய அகதிகளுக்கும் மற்றவர்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய, சமய சார்பின்மை பற்றி மற்றவர்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய இந்த அறிவுஜீவிகள் பக்கத்துல இருக்கக்கூடிய வங்கதேசத்துல ஹிந்துக்கள் ஒழித்து கட்டப்பட்டு வருகிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஜீனசைடு அங்க நடந்து கொண்டிருக்கிறது, மனித இனப்படுகொலை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது பற்றி ஒரு வார்த்தை பேசல ராகுல் காந்தி. என் நினைவு கெட்டின வரைக்கும் இப்ப வரைக்கும் அதை கண்டித்து காங்கிரஸ் அதிகாரபூர்வமாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றவில்லை. இந்திய சிறுபான்மையினருக்காக இரத்த கண்ணீரே வடிக்கிற ராகுல் காந்தி வங்கதேச சிறுபான்மையினருக்காக சாதா கண்ணீர் கூட வடிப்பதில்லை. பட் இந்தியாவுக்குள்ளேயே ஜம்மு காஷ்மீர்ல ஹிந்துக்கள் வேட்டையாடப்பட்டார்கள். காஷ்மீர் பண்டிட்ஸ் 1991 மொத்தமாக அவர்கள் வேரோடு வேரடு மண்ணோடும் அங்கிருந்தே அகற்றப்பட்டார்கள். காலங்காலமாக தாங்கள் வசித்து வந்த இடத்திலிருந்து மொத்த காஷ்மீர் பண்டிட்ஸும் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 5 முதல் 7 லட்சம் காஷ்மீர் பண்டிட்டுகள் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தை உருவாக்கினார்கள். இவ்வளவு நடந்தது. அப்பவும் காங்கிரஸ் மௌனம் சாதி, திட்டவட்டமான எந்த எதிர்ப்பையும் அது பதிவு செய்தது கிடையாது. காரணம், இது எல்லாவற்றுக்கும் காரணம் அவர்களுடைய வாக்கு வங்கி அரசு. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ் ஏதோ பிழைத்துக் கொண்டிருப்பது முஸ்லிம்களுடைய வாக்குகள். எனவே அந்த சமூகத்தினரின் வாக்குகளை பெறுவது என்கிற ஒரு ஒன்லைனருக்கு கீழே தான் காங்கிரசுடைய மொத்த பிலாசபியும் பொலிட்டிக்கல் பிலாசபி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பிரியங்கா காந்தி எங்கே போட்டியிட்டு தேர்வாகி இருக்கிறார்? வயநாட்டில். வயநாட்டில் 70% முஸ்லிம் வாக்காளர். அதாவது இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை என்னன்னு செவிமடுக்கிறதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா அவர்களும் நம்முடைய சகோதரர் சகோதரிகள், அது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இஸ்லாமியர்கள் குரலை கேட்கக்கூடிய ராகுல் காந்தி இல்ல காங்கிரஸ் ஏன் இந்துக்களின் அழுகுரலை கேட்க மறுக்கிறது? இதுதான் நம்முடைய கேள்வி. இந்துக்களுடைய கேட்டா முஸ்லிம்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஒரு புரிதல், அந்த அடிப்படையில் ஒரு கட்சி இயங்கிக் கொண்டிருக்கு. ரொம்ப வருத்தத்துக்குரியது. ஆனால் இதற்கான விலையை காங்கிரஸ் நாளடைவில் கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்துத்தான் தொடர்ந்து 3 முறை ஆட்சி பக்கமே வர முடியாமல் தள்ளிவிடப்பட்டு இருக்கிறது. இன்னும் போக போக அதல பாதாளத்தை நோக்கி காங்கிரஸ் செல்லும், இதில் சந்தேகம் இல்லை.
அதானியை சந்திக்கவில்லை என முதல்வர் கூறியிருக்கிறார். அதற்கு அண்ணாமலையின் பதிலை பார்த்தீர்களா?
அண்ணாமலையுடைய பதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஆக்சுவலா அண்ணாமலையுடைய பதில் ஜஸ்ட் இன்னைக்கு 10:30 மணிக்கு காணொலியாக நம்ம கோலாகலாஸ் டிவியில வெளியிட்டு இருக்கிறோம்.
அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்லுகிறார். முதல்வர் சந்திக்கலைன்னு சொல்லலாம், சரி, அதை கூட நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஆனால் முதல்வரின் மருமகன், அதாவது சபரீசனை அவர் குறிக்கிறார். சபரீசன் அதானியவோ இல்லாட்டி அதானியுடைய அதிகாரிகளையோ சந்திக்கவில்லை என்று சொல்ல முடியுமா? அப்படி சொன்னால் அவர் சந்தித்ததற்கான ஆதாரங்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறார்.
முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறோம். சந்திக்கவில்லை என்று சொல்லட்டும், சந்திச்சாரு நாங்க ப்ரூஃப் கொடுக்கிறோம்.
அதே போல அதானியவோ இல்லாட்டி அதனுடைய அதிகாரிகளையோ தமிழக அரசின் அதிகாரிகள் சந்திக்கவில்லை என்று சொல்ல முடியுமா? அப்படின்னா சந்திச்சதற்கான ஆதாரங்களை நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். ரொம்ப ஒரு பகிரங்கமான சவால். ஆக்சுவலா இப்போ அதானிக்கும் தமிழக அரசுக்கும் இடையில இருக்கிற தொடர்பு, சந்திப்பு, இந்த ரெண்டையும் தனித்தனியா நம்ம பார்க்கலாம். முதல்வர் அவர்கள் அதானியை சந்திக்காமல் இருந்திருக்கலாம். அவர் சொல்லுவதும் நியாயமாகவே இருக்கலாம். முதல்வர் சொல்றதை நாம ஏற்றுக்கொள்வோம். ஸ்டாலின் அவர்களோட எவ்வளவோ கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் தான் எனக்கும் முதல்வர். சோ முதல்வர் சொன்னால் அது சரியாக இருக்கும் என்றே நாம் புரிந்து கொள்வோம். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால அவர் சந்திக்கலைன்னு நம்ம வச்சுப்போம். முதல்வர் சொன்னது போலவே முதல்வர் ஸ்டாலின் அதானியை சந்திக்கவில்லை அப்படின்னு வச்சுப்போம். ஆனால் அதானியோட அதானி குழுமத்தோட தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? தொடர்பு வேற, சந்திப்பு வேற. இந்த ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி சென்னையில உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்தது. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்தது. அதுல அதானி குழுமத்தோடு 42,700 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தமே யார் முன்னிலையில கையெழுத்தானது? தமிழக முதல்வர் ஸ்டாலின், தமிழக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள் முன்னிலையில கையெழுத்தானது. இது இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? இது செய்தியாக எல்லா நாளேடுகளிலும் வந்திருக்கிறது, எல்லா இணையதளங்களிலும் உண்டு. இப்ப கூட நீங்க போய் பார்க்கலாம். அப்படிங்கிறப்போ ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தமே தமிழ்நாடு அரசுக்கும் அதானி குழுமத்துக்கும் இடையில நடந்திருக்குன்னா, அப்படி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு முன்பு எத்தனை முறை சந்திப்பு நடந்திருக்கும், எத்தனை முறை பேசி இருப்பீங்க? அப்ப தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. வேணா சந்திப்பு நடக்கலைன்னு சொல்லலாம். முதல்வருக்கும் அதானிக்கு இடையில சந்திப்பே நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அரசாங்கத்துக்கும் அதானிக்கு இடையில தொடர்பு உண்டா இல்லையா? அதானி குழுமத்துக்கும் இடையில தொடர்பு உண்டா இல்லையா? அரசாங்கம்ங்கிறது முதல்வர் வழி நடத்துவதானே, முதல்வரின் அரசாங்கம் தானே. இந்த அரசாங்கத்துக்கும் அதானி குழுமத்துக்கும் தொடர்பு இருக்குனாலே முதல்வருக்கும் அதானி குழுமத்துக்கும் தொடர்பு உண்டு தானுங்க அர்த்தம். சந்திப்பு வேணா இல்லாமல் இருக்கலாம், தொடர்பு இல்லாமல் இருக்குமா? இதுதான் என் கேள்வி. ஏன்னா அதிகாரபூர்வமா 42,700 கோடி ரூபாய்க்கான MOU sign ஆயிருக்கு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா பத்திரிகையும் எல்லா நாளேடுகளும் பப்ளிஷ் ஆன விஷயம். இன்னொன்னு, அதானி குழுமத்தோட, அது அண்ணாமலையே சொல்லுகிறார் திரும்ப திரும்ப, அதானி குழுமத்தோட தொடர்பு இருக்கிறது தப்புன்னு யாரும் சொல்லல.
அதானி வந்து உலகத்தின் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்ல ஒருத்தர். அவர் எத்தனையோ மாநிலங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, எத்தனையோ நாடுகள்ல இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார். இப்ப ஜார்ஜ் சோரஸ் போன்ற இந்திய எதிரிகளுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, என்ன பிரச்சனை அப்படின்னா, வேர்ல்டுனுடைய இண்டஸ்ட்ரியல் லீடராக ஒரு இந்தியர் வந்து கொண்டு இருக்கிறார். இந்தியா இன்கார்பரேஷனுடைய ஒரு அடையாளமாக அதானி வந்து கொண்டிருக்கிறார். அதானிய காலி பண்ணிட்டோம்னா இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிற நாடு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையே தகர்த்துடலாம், ஒரு பிம்பத்தை டோட்டலா ஸ்மாஷ் பண்ணிடலாம் அப்படிங்கறதா ஜார்ஜ் சோரஸுடைய ஐடியா. அதானிய வந்து நிலைகுலைய செய்து விட்டால் இந்தியாவுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் வராது ஃபாரின்ல இருந்து. சோ ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவிலேயே இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். அந்நிய முதலீடுகள் எதுவுமே இந்தியாவில இல்லைன்னா இந்தியாவில தொழில் வளர்ச்சி இருக்காது, இந்தியாவை பின்னோக்கி நகர்த்தி விடலாம். இது வந்து ஜார்ஜ் சோரஸுடைய ஐடியா. நாம அதானிங்கிற தனிப்பட்ட நபருக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பேசல, அவருக்கும் நமக்கு இடையில மாமா மச்சா உறவுலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதானியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இந்தியா இன்கார்பனுடைய மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி, அதனுடைய அடையாளம் அதானி. அப்படிங்கிறப்போ அதானியோடையோ அதானி குழுமத்தோடையோ ஒரு முதல்வரோ இல்லாட்டி ஒரு அரசாங்கமோ தொடர்பில் இருப்பது அப்படிங்கிற தவறே கிடையாது. உண்மையிலேயே சந்தித்திருந்தால் சந்தித்தேன்னே சொல்லலாம். அப்படி சந்தித்தேன்னு முதல்வர் சொன்னால் கூட அது தப்பு கிடையாது, அதான் சொல்றேன் நான். ஆனால் இந்த சந்திப்பையோ இல்லாவிட்டால் இந்த தொடர்பையோ வெளிப்படையாக சொல்ல முடியாத இடத்துக்கு, ஒரு தர்ம சங்கடமான நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தது யார்? திமுகவுடைய தோழமை கட்சியான காங்கிரஸ், குறிப்பாக ராகுல் காந்தி. ராகுல் காந்தி அதானி இஷ்யூவை எடுத்திருக்க கூடாது. இந்த அதானி இஷ்யூவை ரொம்ப தீவிரமா கையில எடுத்தால் தன்னுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையே அது பாதிக்கும். இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய கட்சி முதல்வர்களையே அது பாதிக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாமல், அந்த ஞானமே இல்லாமல் அமெரிக்கால உட்கார்ந்துட்டு ஜார்ஜ் சோரஸ் என்ன சொல்லுகிறாரோ அதை இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஜார்ஜ் சோரஸுக்கு என்ன அறிவு இருக்க முடியும், என்ன ஞானம் இருக்க முடியும்? இந்தியாவில என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது சோரஸுக்கு என்ன தெரியும்? ஜார்ஜ் சோரஸும் அவருடைய ஓப்பன் சொசைட்டி சொல்றதை கேட்டுட்டு இங்க ஒரு அரசியலை ராகுல் காந்தி செய்து கொண்டிருந்தார் என்ன, எந்த அளவுக்கு இவங்க சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்க? இப்ப இதன் மூலமா கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருக்குமே தேவையில்லாத தர்ம சங்கடம். இப்ப ராகுல் காந்தி ஆரம்பிச்சு வச்ச ஒரு கூத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு, இல்லைன்னா முதல்வர் வந்து பதில் சொல்லி இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அதானி அவ்வளவு பெரிய தொழிலதிபர், எத்தனையோ பேர் தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்றாங்க, அது போல அவரும் இன்வெஸ்ட் பண்ணுகிறார். இன்வெஸ்ட் பண்றதுக்காக MOUல சைன் பண்ணியிருக்கிறார். இல்ல அவரை சந்திக்கிறதோ இல்லாட்டி அவர் குடும்பத்தோட தொடர்பு இதுல என்ன தப்பு இருக்க முடியும்? பட் இதுக்கெல்லாம் இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஸ்டாலினுக்கு உருவாக்கியது பிஜேபி அல்ல, ராகுல் காந்தி என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இதுதான் காங்கிரசுடைய பழக்கம். அதனுடைய டிஎன்ஏவே அப்படித்தான். தன் கூடவே இருக்கிறவங்களை தர்ம சங்கடத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். அவங்க அவங்க மாட்டில் ப்ரொசீட் பண்ணிட்டே போவாங்க. எதை பத்தி கவலைப்படாம ராகுல் காந்தி தன்னுடைய அஜெண்டாவை அவர் முன்னெடுத்து கொண்டே போவார். ஆனால் அதற்கான பதில, அதற்கான விலையை மற்றவர்கள் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமா ராகுல் காந்தியால் உருவாக்கப்பட்ட இந்த தர்ம சங்கடம் திமுகவை வேறு விதமாக சிந்திக்க வைத்திருக்கும். டிஎம்கே தலைமை எப்போதுமே டக்குன்னு வெளிப்படையா எதையும் பேசாது, மனசுல வச்சிருக்கும். அநேகமா இதற்கான விலையை காங்கிரஸ் தேர்தல் நேரத்தில் கொடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு நான் யூகிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.